இனிமே தான் நமக்கு தீவிரமான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாக போகுது. இது வரைக்கும் கனமழை, மிக கனமழையெல்லாம் பார்த்தோம். அதி கனமழை, அதீத கனமழை எல்லாமே நமக்கு வந்து கொட்டி தீர்த்தது. என்னதான் ஃபெங்கல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு விலகி போனாலும், தமிழ்நாட்டை விட்டு கர்நாடகா மற்றும் அரபிக்கடலுக்கு போய் சேர்ந்தாலும் இப்போ நமக்கு மழை பொழிவுங்கிறது குறைய போறதே கிடையாது. ஃபெங்கல் நமக்கு கரையை கடந்து தமிழ்நாட்டை விட்டு போனாலும் மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடர்ந்து பரவலாக கனமழையும் மிதமான மழையும் பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத வானிலை அறிக்கை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இனிமே தான் நமக்கு சம்பவமே ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் ஃபெங்கல் புயலை பார்த்தோம். அதுக்கடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி எந்த அளவிற்கு மழை தீவிரம் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் ஃபோனில் வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்போ எந்த தேதியில மழைங்கிறதே உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் சொல்கிறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு. நண்பர்களே, மறக்காமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கீங்க ஃபெங்கல் போயிடுச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வெயில் தான், மழையே வராது அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது நாளைய தினங்களிலும் மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது மறுபடியும் அதிகரிக்கும். ஃபெங்கல் முடிந்தாலும் கடலோர மாவட்டங்களில் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் மீண்டும் கடும் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மிதமான மழை கனமழைங்கிறது வேற, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற மாதிரி மிக கனமழை அதி கனமழைங்கிறது ஒரு வேற. ஆகவே மழை பொழிவுல நமக்கு வந்து வித்தியாசம் இருக்கு. நமக்கு வந்து நாளைய தினங்கள் வரைக்கும் இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது பதிவாக போகிறது. ஃபெங்கல் புயல் வந்து தமிழ்நாட்டை விட்டு போயிருந்தாலுமே கூட டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோரத்துல விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் கனமழையாக நமக்கு வந்து பதிவாகிட்டே இருக்கும். இந்த தீவிரமான மழை பொழிவு எல்லாம் எப்போங்க வரப்போகுது, தென் மாவட்டத்துக்கெல்லாம் மழையே கிடையாதா, வறட்சி தானா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. தென் மாவட்டத்திற்கு நம்ம தேதிகள் கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பா இந்த தேதிகள்ல மழை பொழிய ஆரம்பிக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. டிசம்பர் பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிகள் வரைக்கும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். டிசம்பர் பத்துல ஆரம்பித்து பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரைக்கும் தொடர் மழை பொழிவாக தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பாருங்க. எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறது நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். ஆகவே இந்த தேதிகளை நீங்கள் எதிர்பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி நாளைய தினங்கள் வரைக்கும் கனமழை இருக்கு. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு.
குறிப்பாக நாளைக்கு பிற்பகல், அதுக்கப்புறம் மாலை நேரங்கள், இரவு நேரங்களிலும் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் திண்டுக்கல், மதுரை பக்கம்லாம் கொஞ்சம் மழை வர வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் பரவலாக இந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது தொடர்ந்து பதிவாக போகிறது. ஆகவே இந்த வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் நவம்பர் ஒன்றாம் தேதி தான் முழுமையாக நமக்கு வீச தொடங்கியது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நிறைய பேர் வந்து டிசம்பர்லேயும் மழை வருமா, ஆச்சரியமா இருக்கு, பனிப்பொழிவு தானே டிசம்பர்ல வந்து அதிகமா இருக்கும், நீங்க மழை வரும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பொதுவாக இந்த வருஷம் வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ஆரம்பிச்சதே நவம்பர் ஒன்றாம் தேதி தான். அதாவது அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருந்தாலும் அந்த தீவிரமாக முழுமையாக வடகிழக்கு பருவக்காற்று வலுவாக வீச தொடங்கியது நவம்பர் ஒன்றாம் தேதி தான். அப்படி பார்க்கும்போது நூறு சதவீதம் வடகிழக்கு பருவக்காற்று வந்து நவம்பர் ஒன்றில் ஆரம்பிச்சதுனால சற்று நமக்கு தாமதமாகவே இந்த வருஷம் வந்து இந்த தீவிரமான பருவக்காற்று அப்படிங்கிறது தாமதிச்சிருக்கு. அதனால வரக்கூடிய நாட்களும் மழை தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா நவம்பர் மாசத்துல பெரித அளவுக்கு நமக்கு மழை எதுவுமே கிடையாது. நவம்பர் இறுதியில தான் இந்த ஃபெங்கல் புயலே நமக்கு வந்தது. ஏன்னா நவம்பர் பதினாலு பதினஞ்சுல உருவானதுமே கூட கொஞ்சம் மாவட்டத்துக்கு மட்டும்தான் மழை கொடுத்துச்சு, பெரிதளவு நமக்கு மழை எதுவும் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நவம்பர் இறுதியில தான் இந்த ஃபெங்கல் புயல் உருவாகி கடைசியில டிசம்பர் இரண்டு வரைக்கும் மழை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்தும் ஒரு தாழ்வு பகுதி வரும். தென் மாவட்டத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஃபெங்கல் கரையை கடந்தாலும் அவ்வப்போது மிதமான மழையும் கனமழையும் தொடர்ந்து நமக்கு பதிவாகிட்டே இருக்கும். அதனால இனிமே நமக்கு மழை வராது, மழை அவ்வளவுதான் சொல்லி நினைக்காதீங்க. கனமழை தொடர்ந்து நீடிக்கும். குறிப்பா தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு பரவலாக வட தமிழ்நாடு முழுவதுமாக சில சமயங்கள்ல நீண்ட நேரம் மழை கிடையாது. ஃபெங்கல் புயல்ல வந்த மாதிரி நாள் முழுவதும் கனமழைலாம் வராது. வரப்போறதே கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்ல மழை பதிவாகிட்டு போய்கிட்டே இருக்கும். அவ்வளவுதான். கொஞ்ச நேரம், சிறிது நேரம் மழை பொழிவு தான் நமக்கு வந்து பதிவாக போகுது. ஒரு குறுகிய நேரங்களில் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதனாலதான் அதை மிதமான மழை, கனமழை நம்ம சொல்றோம். நீண்ட நேரம் மழை இல்லாம குறுகிய நேரங்களில் மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். மாலை நேரங்கள், இரவு நேரங்களும் விட்டு விட்டு தமிழ்நாட்டுல பரவலாக மழை கிடைக்கும். அதனால மழை வந்து தொடர்ந்து வருகிறது அப்படிங்கிறதுனால இன்னும் ஃபெங்கல் நம்ம விட்டு போகலன்னு நினைச்சிடாதீங்க. ஃபெங்கல் இப்போ படிப்படியாக கர்நாடக மாநிலத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நமக்கு அரபிக்கடல்ல அங்கேயும் போய் ஒரு புயல் சின்னமா வந்து மையம் கொள்ள போகுது. ஃபெங்கல் பொறுத்த வரைக்கும் அரபிக்கடல்ல போயிட்டு அங்கேயும் ஒரு புயலாகவே அது இருந்து தொடர்ந்து மிரட்ட போகிறது. தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஃபெங்கல் புயல் அல்ல, அரபிக்கடலிலும் மறுபடியும் போயிட்டு ஃபெங்கலாக மாறப்போகிறது. ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிப்புகள்ல மிக தெளிவா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்துல மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏற்கனவே நம்ம நிறைய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கிட்டத்தட்ட பதிமூணு மாவட்டங்கள் பதினாலு மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வெள்ளப்பெருக்குங்கிறது நிறைய மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. நிறைய அணைகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. நிறைய ஆற்று பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, விழுப்புரத்தில் எங்கே பார்த்தாலுமே ஒரு தண்ணீராக நமக்கு வந்து பார்க்க முடிகிறது. அதே மாதிரி கடலூர் மாவட்ட தென்பெண்ணை ஆற்று பகுதிகளில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக நிறைய இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது எல்லாமே எதிர்பார்த்தது தான். இந்த அளவுக்கு நமக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு வரும், நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படிங்கிற எல்லாமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தான். இதை தற்செயலாக நடந்தது கிடையாது. ஏதோ தற்செயலாக வந்து வெள்ளப்பெருக்கு வந்திருந்தா பரவாயில்ல, இதெல்லாம் முன்பே கணிக்கப்பட்டது. இந்த அளவுக்கு ஒரு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் முன்பே கணிக்கப்பட்டது தான். அதே போலவே நமக்கு தீவிரமான மழை பொழிவு கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வரப்போகிற நாட்களிலும் கனமழை விடாமல் நமக்கு தொடர்ந்து பதிவாகும். நாளைய தினங்களுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிசம்பர் இரண்டாவது வாரத்திலும் பரவலாக நமக்கு கனமழை கடலோரம் மற்றும் டெல்டாவில் இருக்கும். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் சற்று வலுவான மழை பொழிவுகள் டெல்டாவில் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. முதல்ல டெல்டாவில் நல்ல ஒரு மழை தீவிரமாகும். அதுக்கப்புறம் அந்த மேகக்கூட்டங்கள் தென் மாவட்டங்களை நோக்கியும் நகரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தருமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை போட்டு தெரியப்படுத்துறீங்க. மழை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ வரைக்கும் நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து நிறைய இடங்கள்ல மழை பற்றாக்குறை மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபைவ் அந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துருந்தோம். மழை பற்றாக்குறையாக நிறைய மாவட்டங்கள்ல இருந்துச்சு. இப்போ அந்த மைனஸ் எல்லாமே இப்போ ப்ளஸ் ஆகியிருக்கு. நிறைய மாவட்டங்களில் கூடுதல் மழையை இப்போ நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதில் டிசம்பர் மாதத்திலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு, சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு எல்லாமே எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக பதிவாகும். இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் வெறும் மூணு மாவட்டங்கள் நான்கு மாவட்டங்களை மட்டும் மழை தராம சென்னை ஆரம்பிச்சு புதுச்சேரியில ஆரம்பிச்சு நீலகிரி வரைக்கும் மழை கொடுத்துட்டு இருக்கு. ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மழை பொழிவை கொடுத்து கொண்டே போயிருக்கிறது. எல்லா மாவட்டங்களும் பயன்பெற்றிருக்குதான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளுமே பயன்பெறுகிறதாக இந்த ஃபெங்கல் புயல் பார்க்கப்படுது. தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலும் இடைவிடாத கனமழையும் மற்றும் தொடர்ந்து இந்த கனமழை தீவிரமாக இருக்கும். மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது, கனமழை மட்டும் எதிர்பாருங்க. உங்களுக்கு அடுத்த சுற்று மழை தேதி நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும்னு. கண்டிப்பா அடுத்த சுற்று மழை பொழிவுல எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கும், எந்த பகுதிகளில் அதிகமாக மழை பெய்யக்கூடும், எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக அடுத்தடுத்த வானிலை அறிக்கையில் நம்ம தொடர்ந்து பேசலாம். சக்தி புயலாக மாறுமான்னு சில பேர் கேட்குறீங்க. தற்போது வரைக்கும் புயல் சின்னம் அப்படிங்கிறது எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. தாழ்வு மண்டலம் மட்டும் உருவாக போகுது டிசம்பர் இரண்டாவது வாரத்துல. தொடர்ந்து அதையுமே நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. தீவிரமாக நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். புயலாக மாறிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுக்குறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.